ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில கோவில்களை பற்றி பேசும்போது இங்கே போனால் மறுபிறவி இல்லை, இந்த கோவிலுக்கு போனால் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் நம்பிக்கை மட்டுமா, இல்லை இதுக்குள்ள ஏதாவது ஆன்மீக ரகசியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் நேரடியாக மறுபிறவி இல்லாதவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலைங்க. இது ஒரு ஆழமான ஆன்மீக தத்துவத்தை சொல்லுது. மறுபிறவி இல்லாதவங்க அப்படின்னா அவங்க உடல் ரீதியா ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. தன்னோட அகங்காரத்தை, அதாவது நான் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இறை உணர்வை அடைஞ்சவங்க தான் இவங்க. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட நாம பாவ புண்ணிய கணக்குகளை கடந்து இறைவனை உணரணுங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கிறவங்க தான் ஒரு கோவிலோட அதிர்வுகளையும் அருளையும் முழுசா உள்வாங்க முடியும். அங்க போனா அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அப்பதான் உருவாகுங்க. ஆன்மீகத்துல மோட்சம் அல்லது முக்தி அப்படிங்கிறது தான் உச்சக்கட்ட லட்சியங்க. இதை அடையிறதுக்கு பக்தி, ஞானம், கர்மம் அப்படின்னு பல வழிகள் இருக்கு. சில கோவில்கள்ல அந்த தலத்தோட மகிமை, தெய்வத்தோட சக்தி, அங்க நடந்த அதிசயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நேர்மறை அதிர்வை உருவாக்குங்க. பக்தியோட அந்த கோவிலுக்கு போறவங்களுக்கு மனசுல ஒரு அமைதி, ஒரு தெளிவு கிடைக்கும். அது அவங்களோட கர்ம வினைகளை குறைச்சு மறுபிறவி சுழற்சியிலிருந்து விடுபட ஒரு வாய்ப்பா அமையுங்க. ஜோதிடத்திற்கும் மறுபிறவிக்கும் ரொம்பவே நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. நம்ம ஜாதகத்துல இருக்கிற கிரக நிலைகள் நம்மளோட பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை காட்டுங்க. கேது பகவான் மோட்சத்துக்கு காரகர். அவர் நல்ல நிலையில இருந்தா தான் ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஜோதிடத்துல பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது மோட்சஸ்தானம். இதோட அதிபதி நல்ல கிரகங்களோட தொடர்புல இருந்தா மோட்சம் அடைய வாய்ப்பு அதிகங்க. அதே மாதிரி பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற சில நட்சத்திரங்கள் மோட்ச நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தரோட ஜாதகத்துல இப்படி ஒரு அமைப்பு இருந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட மோட்ச ஸ்தலத்துக்கு போனா அவங்களோட ஆன்மீக பயணம் வேகம் எடுக்குங்க. அந்த கோவில்ல இருக்கிற தெய்வம் அவங்களோட கர்ம வினைகளை தீர்க்கவும் மோட்சம் அடையவும் உதவி செய்யுங்க. தமிழ்நாட்டுல பல கோவில்களை மோட்ச ஸ்தலங்களாக சொல்லியிருக்காங்க. உதாரணமா திருவண்ணாமலை அப்படிங்கிறது ஒரு அக்னி ஸ்தலங்க. ரமணர் போன்ற மகான்கள் இங்கதான் முக்தி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி காசி, இங்க இறக்குறவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல ஒண்ணுங்க. இந்த கோவில்கள்ல போய் முழு நம்பிக்கையோட இறைவனை தரிசனம் பண்ணி பக்தி செலுத்தினா மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அகலுங்க. பிறவி பிணி நீங்கி மோட்சம் அடையிறதுக்கான பாதை தெளிவாக கிடைக்குங்க. முடிவா மறுபிறவி இல்லாதவங்க மட்டும் நுழையும் கோவில் அப்படிங்கிறது ஒரு உடல் ரீதியான தடை கிடையாதுங்க. அது ஒரு ஆன்மீக நிலை. தன்னோட அகங்காரத்தை விட்டுட்டு இறைவன் கிட்ட முழுசா சரணடைஞ்சவங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அது அவங்களுக்கு மோட்சத்தை நோக்கிய ஒரு அடியாகத்தான் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.